வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சுபிக்ஷாவுக்கு கேப்டன் ஆகிற வாய்ப்பா? ஏங்க வெளியில போற அளவுக்கு ரொம்ப ஒர்ஸ்டா இருக்குது ஓட்டிங்க, எப்படிங்க கேப்டன் ஆக முடியும் அப்படின்றீங்களா? ஆமாங்க, இந்த வாரம் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மரா அந்த இதுல வந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்க சொன்னாங்க. அதுல பார்வதிக்கும் சுபிக்ஷாவுக்கும் ஒரு காம்படிஷன் இருந்தது. ஒரு ஓட்டு வித்தியாசத்துல சுபிக்ஷா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் வந்து நம்ம வியானா தான், அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான். அதே போல பார்வதியோட முகத்திரையை கிழித்த சாண்ட்ரா, இந்த கேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்வதி ஏதோ சாண்ட்ரா பத்தி பேசுறது பாரு, இந்த வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காத, நான் இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துட்டேன், அவ்வளவுதான் நீ அப்படின்ட்டாங்க. சும்மா அது அது அப்படியே ஒரு மாதிரி இல்லை இல்லைம்மா நான் சும்மா அப்படியே தான் சொன்னேன், இப்படிதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி வேற மாதிரி கொண்டு போனாங்க சாண்ட்ரா, அது இவங்க பார்வதி. அதெல்லாம் இந்த மாதிரி நீ இதெல்லாம் வேற யார்ட்ட வச்சுக்கோ அப்படின்ட்டாங்க. ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. சுபிக்ஷாவுக்கு கேப்டன் ஆகும் வாய்ப்பு இருக்கா இல்லையா, எங்கதான் போச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? சுபிக்ஷா வந்து ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் ஆயிட்டாங்க. அதாவது அஞ்சு பேர் ஏழு பேர் இருந்தாங்க. ஏழு பேர்ல இருந்து ஒருத்தர் செலக்ட் பண்ணும் முதல்ல நாலு பேர் தான் இருந்தாங்க. இந்த மூணு பேர் வெளியே போனவங்க உள்ள வந்த உடனே ஒரு பெரிய கன்ஃபியூஷன். ஏன்னா பார்வதி வந்துடுற மாதிரி இருந்தாங்க. அங்க Kani, வியானா, தர்பூசு, இவரு பார்வதி நாலு பேர் தான் இருந்தாங்க. அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கும்போது நம்ம சாண்ட்ரா, அரோரா, இவங்க எஃப்ஜே மூணு பேர் உள்ள வந்து குழப்பி ஒரு மாதிரி பண்ணி சுபிக்ஷாவை பெஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கேப்டன் ஆகும் வாய்ப்பை வந்து சுபிக்ஷாவை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் அந்த கேம் ஆடினாங்க, நல்லா தான் ஆடினாங்க, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. இது வரைக்கும் அவங்களோட கேம் பிளேல வந்து பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்கா? இப்போ இவங்க வியானாக்கும் சுபிக்ஷாக்குமே அடிக்கடி சண்டை வருது, அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். பட் ஆனால் அதை தாண்டி சமையல் வேலை நல்லா பார்க்கணும்னு இறங்கி பண்றாங்க, அதெல்லாம் ஓகே தான், அதெல்லாம் பண்றாங்க. அதே போல இப்ப இவங்க திவ்யாவோட கொஞ்சம் சில முரண்பாடுகள், அதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா மற்றும் இவங்க பார்வதி மூலமாக சாண்ட்ராவுக்கு பிரஜனுக்கு நடுவுல ஒரு சில பிரச்சனைகளை போய் பேசுனது, அதை பார்வதி பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னா அதை அவங்க வேற மாதிரி கொண்டு போய் அதை சேர்க்கறது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணாங்க. பட் அதெல்லாம் இருக்கதான் கேம் தானே, அதெல்லாம் இருக்கதானங்க செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் அவங்க முதல் இரண்டு வாரங்கள்ல நல்ல ஓட்டிங்ல இருந்தாங்க. மூணாவது இடம் நாலாவது இடம் அப்படி இருந்தாங்க. இப்ப கடைசி இடத்துல கடைசி ரெண்டு மூணு இடத்துல இருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் வந்து வியானாவை விட சுபிக்ஷா நல்லா விளையாடுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. வியானா வந்து கனியை விட சூப்பரா விளையாடுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. எல்லாருமே வந்து நீங்க ஆல் ஆர் ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. முதல்ல ஒரு நாலஞ்சு பேரை தவிர்த்து இப்ப திவ்யா, சாண்ட்ரா, பிரஜின், பார் பார்வதி, Kamrudin, ஈவன் திவாகர், திவாகர் நல்லா தான் விளையாடுறாரு, Sabari அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஒரு ஒரு பத்து பேரை சொல்லிடலாம். விக்கல்ஸ் Vikram, ஸோ இவங்களெல்லாம் வந்து நம்ம செலக்ட் இல்லப்பா ஏதோ ஒன்று பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் சுபிக்ஷாவுடைய இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. முன்னாடி எல்லாம் இறங்கி அடிச்சாங்க. பார்வதிலாம் அடிக்கும் போது முதல் ரெண்டு வாரத்துல பார்வதி வந்து ஏய் என்ன வந்து இப்படிலாம் பேசுவேன், நான் யார் தெரியுமா அப்படிலாம் பேச ஆரம்பிச்சாங்க.
அப்படியே கொஞ்சம் அடங்கிட்டாங்க சுபிக்ஷா, பெருசா இறங்கி அடிக்கலையோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. சில விஷயங்களை கேள்விகள் கேட்கறாங்க, பட் ஆனால் அது பெரிய அளவுல பேசப்படும் பொருளா மாறலங்கிறது ஒரு பக்கம். இப்போ வந்து ரேங்கிங் டாஸ்க் ரேங்கிங் டாஸ்க்ல சுபிக்ஷா ரெண்டாயிரம் கொடுத்துருக்காங்க Kani. என்னம்மா சொல்ல வரீங்க? ஆமா, இவர் முதல்ல இவர் Sabari நிற்கிறார், ரெண்டாயிரத்துல சுபிக்ஷா, மூணாயிரத்துல கெமியை கொடுத்துருக்காங்க. ஏய், இது மூணு அப்படியே லாஸ்ட் நிக்க வேண்டியதுடா அப்படின்னு நினைச்சேன் நான். ஏன்னா கேப்டன்சி டாஸ்க்ல ஒன்பது பத்து பதினொன்னு யாரு Kamrudin, இவங்க திவ்யா, Vinoth மூணு பேரும் நிக்கிறாங்க. அந்த மூணு பேரும் தூக்கி இங்க முதல் மூணு இடத்துல போடணும். என்னங்க பண்றீங்க நீங்களாம்? நாலாயிரத்துல சாண்ட்ரா இருக்காங்க, அஞ்சு இடத்துல பிரஜன் இருக்காரு, ஆறாவது இடத்துல பார்வதி கூட வைக்கலாம், ஏழாவது இடத்துல திவாகர் வைக்கலாம், எட்டாவது இடத்துல விக்கல்ஸ் Vikram வைக்கலாம், இல்ல ஏழாவது இடத்துல விக்கல்ஸ் Vikram, எட்டாவது இடத்துல திவாகர், ஒன்பதாவது இடத்துல வியானா, அப்படி வைக்கலாம். ஓட்டிங் அவங்களுக்குலாம் நல்லா தானே இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ரேங்கை விட்டு நீங்க எதோ பண்ணிட்டு இருக்கீங்களப்பா அப்படிங்கிற மாதிரி தான் புலம்ப வச்சுட்டீங்களடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அந்த இதை இம்ப்ரவைஸ் பண்ணாங்களா இந்த நான்கு வாரங்களும் கிடையாது. வியானா வந்து முதல் ரெண்டு வாரம் சூப்பரா பண்ணாங்க, அதுக்கப்புறம் சுமாரா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்களோட ஓட்டும் குறைஞ்சிட்டே வருது. திவாகர் திவாகர் வந்து ரிப்பீட்டிங் கண்டென்ட், புலம்புறது, பொய் சொல்றது, கண்டபடி ஒருத்தனை வந்து கரிமேட்டு வாயன்றது என்னென்னவோ பேசுறாருங்க. இவெல்லாம் என் கூட பையன் வேணா நாக்க நக்கி பிழைக்கிறவன் அப்படின்லாம் நக்கி ஏதோ ஒன்று சொல்றாரு அவரு. ஸோ இந்த மாதிரி அந்த இம்ப்ரெசிவ் இதை வந்து கொண்டு போறாரு. அவர் மேல கேஸ் போடணும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர். அது தனியான ஒரு டாபிக்காவே இருக்கு. அவர் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்கான், அதை டைவர்ஸ் பண்ணிட்டாராம் அந்த ஒய்ஃபை. ஆனா அதனாலதான் நான் பேச்சுலர்னு சொல்லிட்டு இருக்காரு. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அவன் ஏன் பேச்சுலரா இருப்பான், என்னையா நியாயம் பண்ற நீ வந்துட்டு எல்லா பொண்ணுங்களோடையும் சரசமாடி கொண்டிருக்கிறார். கேட்டா வந்து நான் இதை பண்ண அதை பண்ணான்னு வேற ஒரு கதை விட்டுட்டு இருக்கிறாரு. கேட்டா என்ன லவ் பண்ண, நான் பொண்ணா அப்படியே காலேஜே நான் லவ் பண்ணோம் அப்படிங்கிறாரு. அப்படியே கோடிக்கணக்கான மக்கள் எனக்கு வந்து ரசிகர்களாக இருக்கிறார் அப்படின்னு சொல்ல வேண்டியது. அதாவது ஏதோ தலையெழுத்துன்னு உங்க வீடியோ எல்லாம் பார்க்க வேண்டியிருக்குதா அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு இல்லையா? உண்மைதானே? அப்படிப்பட்ட ஒரு நபரை வைத்துக் கொண்டு என்னதான் நடக்குதுங்க அப்படின்னு. அதாவது இதுக்கெல்லாம் ஒரு குரூப் இருக்காங்க, திவாகர் ஆதரிக்குதுன்னு ஒரு குரூப் இருக்காங்க. உண்மையிலேயே நீங்க எல்லாம் எப்படிடா இருக்கீங்க எனக்கு நிஜமாவே தெரியலங்க. நான் முதல் வாரமே சொல்லிட்டேன், பார்வதியோட திவாகர் சேர்ந்தா அஞ்சாயிரத்துக்கு கீழே டாப் ஃபைவ்லாம் கிடையவே கிடையாது, கீழே போயிடுவார் அப்படின்னு சொன்னேன். அப்படியே நடந்திருக்கு. நான் ஏதாவது சொன்னா பாருங்க, முதல் அந்த ரெண்டாவது டைட்டில் வின்னர் வாய்ப்புல வந்து திவாகரும் இருக்காருங்க. ஆனா பார்வதியோட சேர்ந்து இப்படியே பண்ணிட்டு இருந்தாருன்னா கீழே போயிடுவார் அப்படின்னா அது மாதிரி கீழே போயிட்டாரு, அவ்வளவுதான். ஒரே காரணம் தான், வேற எந்த ரீசனும் கிடையாதுங்க. அதுபோல் பெண்களிடம் இவர் தவறாக நடந்து கொள்வதை பெண்கள் புரிந்து கொண்டார்களே ஆனால் அவர் ரெட் கார்டே வாங்கிட்டு போவார். எனக்கு தெரிஞ்சு பெண்களே அனுப்பிச்சு விட்டுருவாங்க. எங்க அரோரா தூக்கி இப்படி மேல இப்படி பிடிச்சிட்டு நிக்கிறாருங்க, அது எவ்வளவு பெரிய தவறு இல்லையா? சுபிக்ஷா கிட்ட பண்ணல, வியானா கிட்ட பண்ணல, மத்த எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. திவ்யா கை பிடிச்சி விட மாட்டேங்கிற பிடிச்சி அப்படியே நிக்கிறாரு. அந்த மாதிரி எங்க விடுங்க, என்னென்ன திவாகரன் ஏன்னா இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு அவரு. அப்படிதான் இருக்கு இவங்களோட செயல்பாடுகள்லாம். எவ்வளவு மோசமான செயல் இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி நம்மளை கொலாப்ஸ் பண்ணி ஒரு வழி பண்ணிடுறாங்க. பட் இவங்க சுபிக்ஷா வந்து ஆரம்பத்துல அண்ணா அண்ணன்னு கூப்பிட்டவங்க என்னங்கன்னு ஒரு தடவை கூப்பிட்டாங்க. அதுக்கே அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுருக்காங்க, எங்க வீட்டுல தெரிஞ்சிருமோ, பிரச்சனை ஆயிருமோ அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்கு. அதாவது திவாகரை வச்சு நீங்க ஒரு கண்டென்ட் அப்படின்னா ஒரு ஜோடியா நினைச்சு தான் பண்ணணும் பெண்கள்லாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாரு. அதாவது கல்யாணம் கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், எழவு விடாம நான் தான் பணமா இருக்கணுங்கிற மாதிரி இருக்கு அவருடைய டைலாக்லாம். என்னையா பண்ற, நிஜமாவே சொல்றேங்க, அது ஒரு இரிட்டேட்டிங்கா இருக்கு. ரிப்பீட்டடா ஒரு ஒரே நடிப்பு அரக்கன், தமிழக மக்களை உங்களுடைய நடிப்பு அரக்கன்னா, இவன் முதல்ல எங்க போய் கேமராவே திருப்பின்னு போகுது, முதல்ல கேமராவே திருப்பி விட்டுறாங்க, அந்த மாதிரிதான் இருக்கு. இவர் என்னடா நம்ம கிட்ட கதை விட்டுட்டு உட்காந்துருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அனலைஸ் பண்ணுங்க, எதையாவது ஒண்ணு செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு கண்டென்ட் புதுசா கொடுங்க. ஆனா நிறைய ட்ரை பண்றேன், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை தாண்டி அவர் போய் அந்த இவரு Vinoth ஐ வந்து கிண்டல் பண்றது, வேற மாதிரி கொண்டு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம இருக்கணுங்கிறத நானுமே சொல்லிட்டு இருக்கேன். அப்படி பண்ணாருன்னா அவரும் அவுட் தான். இப்போ சுபிக்ஷாவுக்கு இருக்கிற வாய்ப்பு இந்த வாரம் ஒரு வேளை வெளியில போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா கேப்டன்சி வந்து வேற ஒருத்தருக்கு போகும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கான வாய்ப்பை கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஏன்னா அதை அதை நம்ம சொல்லாம விடக்கூடாது. அதுக்கு வந்து முக்கிய காரணம் என்ன தெரியுமா, சுபிக்ஷா அப்படிங்கிறவங்க வந்து ஹார்ட் ஒர்க்கர். பட் ஆனால் அது அந்த ஒர்க்கை அவங்க போடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுட்டு இருக்குங்க. அது கண்டிப்பா அவங்க கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் ஒருவேளை அவங்களை நிரூபிக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா ஆல்ரெடி Sabari அந்த லிஸ்ட்ல இருக்காரு. இன்னும் ரெண்டு பெஸ்ட் பெர்ஃபார்மரை செலக்ட் பண்ணி அவங்களையும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அந்த சுபிக்ஷா நம்பர் ஒன் டூல இவங்க தான் இருக்காங்க. ஒருவேளை நம்பர் த்ரீ நம்பர் ஃபோர்ல இருக்கிறவங்க Kemy யை நீங்களும் வாங்கன்னு சொல்லலாம். இல்லை அதுக்கு தனியாக ஒரு இது வைக்கலாம் பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு. ஸோ ரேங்கிங் டாஸ்க் மாதிரி தான் கொண்டு போறாங்க, இதை பார்க்கலாம். அதே போல பார்வதி வந்து சாண்ட்ராவை அப்பப்போ டச் பண்றாங்க. சாண்ட்ரா அதே பேர் எங்கிட்டலாம் வச்சீங்கன்னா ஒரே வழிதான். நான் வந்து இவரை முந்தா நாள் சொன்னேன், திவாகரை கைது பண்ணணும்னு, நான் கைது பண்ண அலோவ் பண்ணல. ராஜமாதாவை கைது பண்ணணும்னு சொன்னேன், அதுக்கு நீங்க அலோவ் பண்ணல. ஸோ நம்ம வீட்டுல இது எனக்கு ரைட்ஸ் இருக்குங்க, நான் வந்து ரைட்ஸ் நான் பண்ணுவேன், நான் வந்து பண்ணுவேன், என்ன எனக்கு வந்து ரைட்ஸ் இருக்கு. ஆனா நீங்க கொடுக்கல, எனக்கு கேம் ஆடவே விடல, நான் அங்க போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு குழப்பு குழப்புனாங்க. அது ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ பார்க்க பார்வதி சாண்ட்ரா கிட்ட போனாலும் இதை வருமா என்கிட்ட இதெல்லாம் வச்சுக்காத, வேற மாதிரி ஆயிடும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுவுமே நல்லா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you and bye. மீண்டும் சந்திப்போம்.